11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களே, பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவது போல கல்வியை சொத்தாக பெற முடியாது. அதை அவரவர் படித்துதான் பெற வேண்டும். இன்று நாம் தலை குனிந்து படித்தால்தான் நாளை தலை நிமிர்ந்து வாழலாம். அதனால் உங்களால் எதுவும் முடியும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்கள். வெற்றி உமதே. இப்பொழுது செய்யுட்பகுதிக்கு சென்று விடலாம். முதலாவது இயலில் யுகத்தின் பாடல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு செய்யுட்பகுதியை நான் உங்களுக்கு கற்பிக்க இருக்கிறேன். எப்பொழுதும் நூல்வெளி என்ற பகுதியில் இருக்கின்ற ஆசிரியர் வரலாறிலிருந்து ஒரு மதிப்பெண் வினா மற்றும் 2 மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்படுவதுண்டு. பெரும்பாலும் உள்ளிருந்து வருகின்ற வினா அந்த நூல்வெளியிலிருந்தே அமைவதுண்டு. எனவே அந்த நூல்வெளியை நான் தனியாக எழுதி உங்களுக்கு கற்பிக்கிறேன். மேலும் இன்னும் சிலருக்கு புத்தகங்கள் கிடைத்திருக்காது. அவர்கள் இதனை படித்து பயன்பெறலாம் என்பதற்காகவே இத்தகைய வழிமுறையை நான் கையாண்டுள்ளேன். இப்பொழுது அந்த நூல்வெளிக்கு சென்று விடலாம். இந்த யுகத்தின் பாடல் என்ற நூலின் ஆசிரியர் சு. வில்வரத்தினம். இந்த சு. வில்வரத்தினம் எங்கு பிறந்தார் என்று ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்கப்படலாம். இவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடு தீவில் பிறந்தவர். புங்குடு தீவில் பிறந்தவர். இவருடைய கவிதைகள் மொத்தமாக உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் 2001 தொகுக்கப்பட்டது. இவருடைய கவிதை தொகுப்பிற்கு என்ன பெயர் என்று கேட்டால் உயிர்த்தெழும் காலத்துக்காக. எப்பொழுது இது தொகுக்கப்பட்டது? 2001. இவருடைய சிறப்பு என்ன? இவர் கவிதைகள் இயற்றுவதுடன் சிறப்பாக பாடும் திறன் உடையவர். புரியுதா? அந்த நூல்வெளிக்கு கீழ் இன்னொரு வினா அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா அமைந்துள்ளது. அது அந்த ரசூல் கம்சதோவ் எழுதியது. இனம், மொழி ஆகியன குறித்து ரசூல் கம்சதோவ் பார்வை எப்படிப்பட்டது? அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை. இதுதான் கருத்து. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கம்சதோ இனம், மொழி ஆகியவற்றை பற்றி குறிப்பிடுகிறார்.
இதனை நீங்கள் கவனத்தில் வைத்து படியுங்கள். இப்பொழுது நம் பாடப்பகுதிக்கு சென்று விடலாம். இப்போ யுகத்தின் பாடல், ஆசிரியர் சு. வில்வரத்தினம். மொழி மனித இனத்தின் ஆதி அடையாளம். ஆதி என்றால் பழமையான அடையாளம். பழங்காலத்தில் மக்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளமே இந்த மொழிதான். அதனால அது பண்பாட்டு பரிணாம வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு உருவானது. ஓர் இனத்தின் மையப்புள்ளியாக விளங்குவதும் மொழியே. மொழி நம் இருப்பின் அடையாளம். நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் வேர் சங்கத்தில் தொடங்கி இன்றைய காலம் வரையும் இடர்பல களைந்து, இடர்னாக்க அந்த இடர்பாடுகள், துன்பம், அதை எல்லாவற்றையும் களைந்து உயர்தனி செம்மொழியாய் செழித்தோங்கி இருக்கிறது. 3 சங்கங்கள் வைத்து தமிழ் வளர்க்கப்பட்டது. அப்படி வளர்ந்த தமிழ் இன்றளவும் நிலை பெற்று நின்று தன் புகழை பரப்பிக் கொண்டிருக்கிறது. அவருடைய அந்த யுகத்தின் பாடல் என்ற தலைப்பில் அமைந்த சு. வில்வரத்தினம் பாடலை இப்பொழுது நாம் பொருள் விளங்க பிரித்து படிக்கலாம். அப்படி படித்தாலே நமக்கு பொருள் புலப்பட்டுவிடும். இன்னொன்று, இது மனப்பாட பகுதி. நீங்கள் மனப்பாடம் செய்வதற்கும் இது எளிமையாக இருக்கும். இப்பொழுது பார்க்கலாம். என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றி மண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும். காற்றிலேறி கனைக்கடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் என செல்லுமோர் பாடலை கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. இப்பொழுது இதனுடைய கருத்துக்களை நாம் காணலாம். என் அம்மை, என் தமிழ்த்தாயே. என் அம்மை என்றால் என்ன? என் தமிழ்த்தாயே ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே.
விரலால் தொட்டு நெற்றியில் இடப்பட்ட திலகத்தைப் போல நீ மிகவும் அழகுடையவள். ஒரு பெண்ணிற்கு நெற்றியில் திலகமிட்டுக் கொள்வது மிகவும் அழகு. வேறு எந்த அணிகலனும் இல்லாவிட்டாலும் பொட்டு இருந்தாலே தனி அழகுதான். அதனால்தான் விரலால் தொட்டு நெற்றியில் இடப்பட்ட பொட்டினைப் போல மிகவும் அழகாய் விளங்குபவளே. அதுதான் ஒற்றி எடுத்த நெற்றி மண் அழகி. வழி வழி நினது அடி தொழுதவர், தலைமுறை தலைமுறையாக உன்னுடைய திருவடிகளை தொழுத தமிழ் பற்றாளர். இந்த வரிக்கு என்ன பொருள் அப்படின்னாக்க, வழி வழினா தலைமுறை தலைமுறையாக உன்னுடைய திருவடிகளை தொழுத யாரு? தமிழ் பற்றாளர். அடுத்தது உழுதவர், தமிழ் வயலை அறிவால் ஆழ உழுதவர்கள். புரியுதா? தமிழாகிய வயலை அறிவால் ஆழ உழுதவர்கள். விதைத்தவர், அந்த தமிழ் வயலில் பயன் தரும் நல்ல கருத்துக்களை ஊன்றியவர்கள். அந்த தமிழாகிய வயலில் அல்லது பயன் தரும் கருத்துக்களை அந்த தமிழ் வயலில் ஊன்றியவர்கள். வியர்த்தவர்க்கெல்லாம் காலம் நேரம் பார்க்காமல் தமிழ் பயிர் தழைத்தோங்க வியர்வை சிந்த உழைத்தவர்கள். புரியுதா? அந்த தமிழை வளர்த்தவர்கள் தான் சொல்றாங்க. காலம் நேரம் பார்க்காமல் தமிழ் பயிர் செழித்தோங்க வியர்வை சிந்த உழைத்தவர்கள். எத்தனை பேர் சொல்றாங்க பாரு. தலைமுறை தலைமுறையாக உன்னுடைய திருவடிகளை வணங்கிய தமிழ் பற்றாளர், தமிழ் வயலில் அறிவால் ஆழ உழுதவர்கள், பயன் தரக்கூடிய கருத்துக்களை அந்த தமிழ் வயலில் ஊன்றியவர்கள். அடுத்தது காலம் நேரம் பார்க்காமல் அந்த தமிழ் பயிர் செழித்தோங்க வியர்வை சிந்த உழைத்தவர்கள் ஆகிய தமிழ் பெருமக்கள், ஆகிய தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும், புரியுதா? ஆகிய தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் நிறைமணி தந்தவளே, எண்ணற்ற மணி போன்ற இலக்கியங்களை தந்தவளே. எவ்வளோ இலக்கியங்களை தந்திருக்க நீ. பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேற்கணக்கு, சங்க இலக்கியங்கள், 10 பாட்டு, 8 தொகை, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், தேவாரம், திருவாசகம், எவ்வளவோ இலக்கியங்கள். அதனால அந்த தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் மணி போன்ற எண்ணற்ற இலக்கியங்களை தந்தவளே, உன்னை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்று தமிழால் பாடத்தான் வேண்டும். ஏன் பாடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கருத்துக்களை எழுதணும்.
புரியுதா? அடுத்தது கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும். இந்த வரியை முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டா பொருள் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது முதற்சங்கம் தென்மதுரையில் அமைக்கப்பட்டு தமிழ் வளர்க்கப்பட்டது. அதுவும் கடல் கோளால் அழிந்து போனது. இரண்டாம் சங்கம் கபாடபுரத்தை தலைநகரமாக கொண்டு தமிழ்ச்சங்கம் அங்கு அமைந்து தமிழ் வளர்க்கப்பட்டது. அந்த தமிழ்ச்சங்கம், அந்த கபாடபுரம், தமிழ்ச்சங்கம் கபாடபுரம் எல்லாமே இந்த கடல் கோளால் அழிந்து போயினா, ஆனால் அந்த நூல் அழியலை, தமிழ் அழியலை. அதுக்கப்புறமா அந்த மூன்றாவது தமிழ்ச்சங்கத்தை எங்கே அமைச்சிருக்காங்க? முயற்சி செஞ்சு இன்றைய மதுரை மாநகரத்தில் அமைத்து அந்த தமிழை தொடர்ந்து வளர்த்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அப்போ என்னாச்சு? அந்த கபாடபுரம் அழிஞ்சு போச்சு. கபாடபுரத்தை தலைநகரமாக கொண்ட அந்த குமரி கண்டம் அழிந்து போனது. அந்த சங்கங்கள் அழிந்து போனாலும் தமிழ் அழியவில்லை. முடத்திருமாறன் என்ற அந்த பாண்டிய மன்னன் மட்டும் உயிருடன் இருந்து அவன் தற்பொழுதுள்ள மதுரை மாநகரத்திற்கு வந்து மீண்டும் சங்கத்தை அமைத்து அந்த தமிழை வளரச் செய்தான் என்பது வரலாறு. அதனால கபாடபுரத்தை கடல் காவு கொண்ட பிறகும் காற்றில் ஏறி மனம் தளராமல் தமிழை எப்படியாவது வெற்றி பெற செய்யணும், தமிழ் அழிந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனம் தளராமல் காற்றில் ஏறி சுழன்று வீசுகின்ற எதிர்ப்பு காற்றினை எல்லாம் கடந்து, புரியுதா? சுழன்று வீசுகின்ற எதிர்ப்பு காற்றினை எல்லாம் கடந்து ஒரு செயலை செய்ய தொடங்குறோம்னா எல்லாரும் நமக்கு ஆதரவு தருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்துல சொல்லுவாங்க, ஐயோ இது வேலையற்ற வேலை, இதை நம்ம நிறுத்திடலாம், இதை செஞ்சாலும் நம்மால வெற்றி பெற முடியாது, அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எதிர்ப்பு என்பது பல திசைகளிலிருந்து நம்மை தாக்கும். அப்போ அந்த சுழன்று வீசுகின்ற எதிர்ப்பு காற்றுகளை எல்லாம் வென்று, புரியுதா? மனம் தளராது சுழன்று வீசுகின்ற எதிர்ப்பு காற்றினை எல்லாம் கடந்து கனைக்கடல் ஒலிக்கின்ற கடல், நெருப்பாறு, மலைமுகடு ஆகிய சக்திகளையெல்லாம் கடந்து, ஆகிய இந்த எல்லைகளை எல்லாம் கடந்து தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர, பழமையான கனிம வளங்களின் வலிமையெல்லாம் சேர எல்லா திசைகளிலும் சென்று ஒலிக்கின்ற ஒரு சிறந்த பாடலை நாம் பாடத்தான் வேண்டும். எல்லைகளை கடந்து எல்லா வளத்தையும் பெற்றுக்கொண்டு எல்லா இடங்களுக்கும் சென்று ஒலிக்கக்கூடிய பாடலை நாம் பாடத்தான் வேண்டும். புரியுதா? கபாடபுரத்தை கடல் காவு கொண்ட பிறகும் மனம் தளராது சுழன்று வீசுகின்ற எதிர்ப்பு காற்றை தாண்டி ஒலிக்கின்ற கடல், நெருப்பாறு, மலைமுகடுகள் ஆகிய சக்திகளையெல்லாம் கடந்து காலத்தால் அழியாத பழமையான கனிமங்களின் உரத்தையெல்லாம் சேர்த்து கொண்டு எல்லா திசைகளிலும் சென்று ஒலிக்கின்ற ஒரு பாடலை நாம் பாடத்தான் வேண்டும். ஏடு தொடக்கி வைத்த என் அம்மை, ஏடெடுத்து பயிலுவதற்கு அருளிய என் தாயே, மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை, தரையில் கொட்டிய மண்ணில் என் சுட்டு விரலை பிடித்து எழுத பயிற்றுவித்தாய். புரியுதா? என் தாயே எனக்கு ஏடெடுத்து படிக்க அருளினாய். அடுத்தது தரையில் கொட்டிய மணலில் என் சுட்டு விரலை பிடித்து எழுத பயிற்றுவித்தாய். அப்பெல்லாம் மணல் கொட்டி மணல்ல தான் ஆன்னு எழுதுறது வழக்கம். அதனால தான் சொல்றாரு, மணலை கொட்டி சுட்டு விரலை பிடித்து எழுத கற்றுக் கொடுத்த தாய், எழுத பயிற்றுவித்தாய். அதே சுட்டு விரலை தீயிலே தோய்த்து தீயை போன்ற வலிமையான சொற்களால், அதே சுட்டு விரலை கொண்டு தீயை போன்ற வலிமையான சொற்களால் தமிழை முற்றிலும் எவராலும் அழிக்க முடியாது என்ற சொற்களை, என்ற வாசகத்தை எல்லா திசைகளிலும் உள்ள சுவர்களில் எழுதத்தான் வேண்டும். அதுதான் இந்த யுகத்தின் பாடலாக அமையும். புரியுதா? ஏடெடுத்து படிப்பதற்கு அருளிய என் தாயே, என் சுட்டு விரலை பிடித்து தரையில் மணலை கொட்டி எழுதுவதற்கு பயிற்றுவித்தாய். அதே சுட்டு விரலால் தீயை போன்ற வலிமையான சொற்களால் தமிழ் மொழியை எவராலும் முற்றிலும் அழித்துவிட முடியாது என்று 8 திசைகளிலும் எழுதி வைக்கத்தான் வேண்டும். அதுதான் யுகத்தின் பாடல் என்று வில்வரத்தினம் குறிப்பிடுகிறார். இன்னும் ஒரு முறை நான் அப்படியே தொடர்ந்து சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். என் அம்மை, என் தமிழ்த்தாயே, விரலால் ஒற்றி எடுத்து விரலால் தொட்டு நெற்றியில் இடப்பட்ட திலகத்தைப் போல மிகவும் அழகாக விளங்குகின்றவளே, தலைமுறை தலைமுறையாக உன்னுடைய திருவடிகளை தொழுத தமிழ் பற்றாளர், உழுதவர் தமிழ் வயலை அறிவால் ஆழ உழுதவர்கள், பயன் தரும் கருத்துக்களை அந்த தமிழ் வயலில் ஊன்றிச் சென்றவர்கள். காலம் நேரம் கருதாமல் தமிழ் பயிர் செழித்தோங்க வியர்வை சிந்த உழைத்தவர்கள் ஆகிய தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் எண்ணற்ற மணி போன்ற இலக்கியங்களை தந்தவளே, உன்னை பல்லாண்டு பல்லாண்டு பல ஆயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என பாடத்தான் வேண்டும். கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் கபாடபுரத்தை கடல்கோள் காவு கொண்ட பிறகும் மனம் தளர்ச்சி அடையாது சுழன்று வீசுகின்ற காற்றினை தாண்டி ஒலிக்கின்ற கடல், நெருப்பாறு, மலைமுகடு ஆகியவற்றையெல்லாம் கடந்து காலத்தால் அழியாத பழமையான கனிம வளங்களின் உரமெல்லாம் சேர எல்லா திசைகளுக்கும் சென்று ஒலிக்கின்ற ஒரு பாடலை பாடத்தான் வேண்டும். ஏடெடுத்து படிப்பதற்கு அருளிய என் தாயே, தரையில் மணலை கொட்டி என் சுட்டு விரலை பிடித்து எழுத பயிற்றுவித்தாய். அதே சுட்டு விரலால் தீயை போன்ற வலிமையான சொற்களை கொண்டு தமிழை எவராலும் முற்றிலும் அழித்துவிட முடியாது என்ற வாசகங்களை 8 திசைகளிலும் எழுதத்தான் வேண்டும். அப்படிப்பட்ட பாடலே இந்த யுகத்தின் பாடலாக அமையும் என்று ஆசிரியர் கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட பாடல்களை எழுதி நாம் தமிழை வளர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மாணவ செல்வங்களே, அடுத்த வீடியோவில் இதில் அமையும் வினாவை பற்றி நாம் காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதேனும் ஐயம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் அனுப்புகின்ற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.